திருத்தணியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட 5 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 17 வாகனங்களை பறிமுதல் செய்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகன் கோவிலில் இருசக்கர வாகனங்களை திருடுவது சமீப காலமாக அதிகரித்தது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையங்களில் புகார் அளித்தனர். இந்த நிலையில் புதட்டூர்பேட்டை மற்றும் ஆர்கேபேட்டை பகுதிகளில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட தனிப்படை போலீசார் ராணிப்பேட்டையை சேர்ந்த ஆறுமுகம், அன்பரசு, ஆகாஷ், சிவராஜன், சூர்யா ஆகிய 5 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 17 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்துள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.